கரூர் உயிரிழப்புக்கு சம்பவம் குறித்த விஜயின் தந்தை எஸ்ஏசியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. எஸ்ஏசி கொடுத்த பதில், தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் தாயார் அம்சவேணி 83 வயது இன்று காலமானார். அவருடைய உடலுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினாங்க. இயக்குனரும் தவெக தலைவர் விஜயின் தந்தையுமான எஸ்.ஏ. சந்திரசேகர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி பிரேமலதா விஜயகாந்திற்கு ஆறுதல் தெரிவித்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இந்த மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். அதைத் தொடர்ந்து கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் சதி இருக்கிறதாக கூறப்படுது. அது பற்றிய உங்கள் கருத்து என்ன என கேட்கப்பட்ட கேள்விக்கு, எந்த இடத்தில் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என உங்களுக்கு தெரியாதா? இறப்பு வீட்டிற்கு வந்திருக்கிறேன். ஏற்கனவே நாங்கள் மன வருத்தத்தில் தான் இருக்கிறோம். இந்த நேரத்தில் போய் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என உங்களுக்கு தெரியாதா என தெரிவித்தார் எஸ்ஏசி.